Hello friends, welcome to my channel Advaya Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஏ ஐம்பது சதவீதம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை பற்றி முழு விவரத்தை பார்க்க போகிறோம். அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை, அதாவது டிஏ கணக்கிட ஏழாவது ஊதிய குழுவால் ஏஐசிபிஐஎன் பயன்படுத்தப்படுகிறது. ஏஐசிபிஐஎன் என்பது பொருளாதாரத்துறையில் பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு புள்ளியியல் எண் காரணியாகும். ஏஐசிபிஎன் என்பது அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு எண்ணை குறிக்கிறது. இது இந்தியாவில் பணவீக்கத்தின் அளவீடு ஆகும். மேலும் இது முறையே அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை கணக்கிட பயன்படுகிறது. இது தொழிலாளர் பணியகம், தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் ஒரு மாத அடிப்படையில் வெளியிடப்படுகிறது. இந்தியாவில் பணவீக்கத்தின் அளவீடான டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஏஐசிபிஎன் புள்ளிகள் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. டிசம்பர் ஏஐசிபிஎன் குறியீடு ஜீரோ புள்ளி மூன்று புள்ளிகள் குறைந்து நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி எட்டு புள்ளிகளை எட்டியுள்ளது. இருப்பினும் இந்த சரிவு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்வை அரசாங்கம் முடிவு செய்தால் ஊழியர்கள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அகவிலைப்படியில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பை காணலாம். டிஏ என்பது பணவீக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவும் சம்பளத்தின் ஒரு அங்கமாகும். ஏஐசிபிஎன் புள்ளிகள் மற்றும் டிஏ கணக்கீட்டிற்கான தொடர்புடைய சூத்திரத்தை கருத்தில் கொண்டு நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் சம்பளம் மற்றும் ஊதியத்தில் பொருத்தமான மாற்றங்களை தீர்மானிக்க முடியும். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை ஈடு செய்வதற்காக ஆண்டுக்கு இருமுறை டிஏ டிஆர் பொதுவாக அறிவிக்கப்படுகிறது. டிஏ டிஆர் என்பது மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை குறிக்கிறது. மத்திய அரசு தனது ஊழியர்கள் அகவிலைப்படியை ஜனவரி ஒன்று முதல் ஆறு மாதங்களுக்கு நான்கு சதவீதம் உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு மார்ச் மாதத்தில் வெளியிடப்படும். இந்த உயர்வு எதிர்பார்த்தபடி அமல்படுத்தப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஐம்பது சதவீதம் வரை உயரும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிஏவை எவ்வாறு கணக்கிடுவது என்பதை பற்றி பார்ப்போம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அகவிலைப்படியை தீர்மானிக்க ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைத்த கணக்கீட்டு முறையை பின்பற்றுவது அவசியம். குறிப்பாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான டிஏ ஆனது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு எண்களின் சராசரியின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது.
பன்னிரெண்டு மாத சராசரி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு என்று கிடைக்கப்படுகிறது. இதை நம்ம இந்த ஃபார்முலாவில் போட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பது புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் கிடைக்கிறது. ஆக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் அகவிலைப்படி ஐம்பது சதவீதம் கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.